Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் பகலறியான். கெட்ட பழக்கம் உள்ளவன் ஆனால் கெட்டவன் இல்லை. இது ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சுதா? கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். கெட்ட பழக்கம் இது என்ன? கெட்ட பழக்கம் உள்ளவன் கெட்டவன் இல்லைன்னா என்ன அர்த்தம்? நல்லவன் கெட்டது செஞ்சாவே அவன் கெட்டவன் தான். இவங்க இந்த படத்தினுடைய கேப்ஷனாவை கெட்ட பழக்கம் உள்ளவன் ஆனால் கெட்டவன் கிடையாது. இது வந்து எந்த நீதி கதையிலையும் சொல்லலை. இவங்க ஒரு புது நீதி கதையை உருவாக்கி இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. கெட்டது செஞ்சாவும் அவன் கெட்டவன் தான். இதில் என்ன நான் வந்து கெட்டவன் இல்லை அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து இந்த கதையில் வந்து நடிச்சிருக்கிறது வெற்றி. வெற்றி வந்து அப்பாவிய சின்ன வயசில் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போன கெட்ட செயல் செய்கிறவன், ஆனால் கெட்டவன் கிடையாது. அவர் அவர் தான் அந்த கேரக்டர். அப்பாவை கொலை செஞ்சுட்டு போயிடுவார். இவரை அக்ஷரா பார்த்துப்பாங்க, ஹீரோயின் பார்த்துட்டோன்னே ரெண்டு பேர்த்துக்கு லவ் வந்துடும். லவ் வந்த உடனே இவங்க வந்து அப்பா கிட்ட சொல்லுவாங்க, நான் அவரை லவ் பண்ணுறேன், கல்யாணம் பண்ணிக்கணும். எந்த அப்பா வந்து கெட்ட செயல் செய்கிறவன் நல்லவன் நினச்சி பொண்ணு கொடுப்பாரு, அவர் முடியாதுன்னு சொல்லிடுவார். உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் வந்து ஹீரோ கூட போயிடுன்னு சொல்லிட்டு நைட்டில் ஹீரோ கூட காரில் ஏறிடுவாங்க. அதுக்கடுத்து பேரலாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய டைரக்டர் முருகன், அவரே ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு. அவர் ஒரு பெரிய ரவுடி, வாய் பேச முடியாத ஊமை. அவருடைய தங்கச்சி வந்து காணாத போயிடும். காணாத போயிட்டதுனால அவங்க தங்கச்சியை தேடி இவரு ஒரு டீம் வந்து போயிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ஹீரோயினை விடிஞ்சா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கூட்டிகிட்டு போகக்கூட தான் ஹீரோ வந்து யார் யாரு கூடலாம் தொடர்பு வச்சிருக்காருன்னு பார்த்தா பெண் விபச்சாரம் பண்ணுற புரோக்கர்கள் அவங்க கூட தொடர்பு வச்சிருக்காரு. அவர் வந்து கெட்ட செயல் செய்கிறவர், ஆனால் கெட்டவன் கிடையாது. இந்த மாதிரி கஞ்சா விற்கிறவனுங்க, இந்த மா அதே மாதிரி அப்பா கொலை பண்ணவருங்க, இந்த மாதிரியான ஆட்களோட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருப்பார். இதை ஹீரோயின் பார்த்துக்கிட்டே போவாங்க. பார்த்துக்கிட்டே போனோடனே ஹீரோயினையும் வந்து இவர் விற்க தான் கூட்டிகிட்டு போகிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு கட்டத்தில் ஹீரோயினுடைய ஃபீலிங் பார்த்துட்டு இவர் ஆஸ்டிலேஷன் ஆகிடுவார். ஆனால் ஹீரோயின் என்ன நினைப்பாங்கன்னா, தப்பான கையில் வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம்னு ரியலைஸ் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது அந்த முருகன் இருக்கார் இல்லையா, அவங்க தங்கச்சி தேடிக்கிட்டு அவருக்கு தன்னுடைய தங்கச்சி எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். இப்போ இவங்க பேரலாக ரெண்டு பேரும் தேடிக்கிட்டு வந்தாங்க. ஒரு ஜங்ஷனில் மீட் பண்ணுவாங்க. மீட் பண்ண பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிறதா இந்த படத்தினுடைய கதையை. இந்த படத்தினுடைய ஹீரோ வெற்றி. இவர் வந்து எட்டு தோட்டாக்கள் அப்படிங்கிற படத்தில் நடித்தார். அந்த படம் வந்து நல்லா வரவேற்பு அடைஞ்சது. அதுக்கு அடுத்தது ஜீவின்னு ஒரு படத்தில் நடித்தார். அந்த படத்தில் நெகட்டிவ் ஷேடுல ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பார். அந்த படம் முடிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணியிருக்கணும், சேவ் பண்ணிட்டு சுத்தமாக வாய்ஸை மாற்றிட்டு ரியல் வாய்ஸில் பேசி வேற ஒரு ஜேர்னலில் ஒரு படம் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு தமிழ் சினிமாவில் பேசப்படுற ஒரு ஹீரோ வந்திருப்பார். அதை விட்டுட்டு அந்த ஜீவி படம் ஓடுனதுனால தொடர்ந்து அடுத்தடுத்த அடுத்த படங்களை ஜீவி டூ ஆகட்டும் மற்ற படங்கள் எல்லாத்துலேயுமே இவர் வந்து ஒரு லகடான ஆள், நம்ம எதெல்லாம் வந்து நாட்டில் தப்புன்னு சொல்கிறோமே அதெல்லாம் அவர் செஞ்சுட்டு தான் நல்லவன் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி. அதுக்கு அடுத்தது தாடி வளர்த்திட்டு ஒரு ஒரு அஸ்தி வாய்ஸில் நைட்டில் எங்கே பார்த்தாலும் வந்து தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் படங்களை அவர் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த கிராஃப் இவருக்கு வந்து சரியானதா அப்படின்னா அது சரியானதே கிடையாது. இது வந்து தப்பாக சூஸ் பண்ணதுனால இந்த படமும் ஒரு தப்பான படம் மாதிரி தான் இருக்குது. இந்த படத்தினுடைய இயக்குனர் முருகன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கேரக்டர் கரெக்டாக பண்ணியிருக்காரு.
ஹீரோ வந்து ஹீரோயினை கூட்டிக்கிட்டு நைட்டில் வந்து போயிட்டுருக்காரு, விடிஞ்சா கல்யாணம் பண்ணிக்கலான்னு. ஆனால் அவர் கல்யாணம் பண்ண போகிறல ஒரு தப்பான எண்ணத்தோட கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா முருகன் வந்து தன்னுடைய தங்கச்சியை தேடிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிற இடத்துல நமக்கு என்ன தோணும்னா, ஸோ முருகனுடைய தங்கச்சி தான் இந்த ஹீரோயின் அப்படின்னு தோணும். ஆனால் அது கிடையாது. இந்த டேர்ன் அண்ட் ட்விஸ்ட் இந்த படத்துக்கு ஒரு நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வேற என்ன நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீனா. நம்ம நிறைய படங்களை கொடூரமான ஃபைட் பண்ணிட்டு வருவார் இல்லையா அப்படின்னு, அந்த தீனா இந்த படத்தில் செம்மையான டான்சர். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இன்ஸ்பெக்டரு, அவர் டான்சர் ஆகணும் அப்படின்னு விருப்பப்படுவார். அவங்க அப்பனுடைய வாரிசு இவர் கிடைச்சதுனால இவர் என்ன பண்ணுவார்னு இன்ஸ்பெக்டர் ஆயிடுவார். ஆனால் நைட்டில் பழைய பாட்டை போட்டு அவர் வந்து டான்ஸ் ஆடுவார் ஜீப்புக்கு முன்னாடி. அதெல்லாமே பார்த்தா அந்த செக்மெண்ட், தீனா வர செக்மெண்ட் செம்ம ரகலையாக இருக்கும். அதுதான் அந்த படத்துக்கு வந்து பெரிய ரிலீஃபு. இந்த செக்மெண்ட்டை, இந்த சீனை, தீனாவுடைய சீனை படத்தில் நிறையா வச்சுருந்தாங்கன்னா உண்மையாலும் அந்த படம் பெரிய வெற்றிக்கான ஒரு இடத்த போய் தொட்டிருக்கும். பெரிய வெற்றினாலும் ஒரு ஆவரேஜ் வெற்றிக்கான இடத்த தொட்டிருக்கும். அது எதுக்காக அவர் வாராரு, எதுக்காக டான்ஸ் ஆடுறாரு என்னன்னே சொல்லாத, அவருக்கு ஒரு பேக்ரவுண்டே சொல்லாத அப்படியே துண்டாக விட்டுட்டு இதை மட்டும் சொன்னது இந்த படத்துக்கு ஒரு பெரிய மைனஸ். அது மட்டும் இல்லாமல் scene by scene, shot by shot, ஒவ்வொரு குழுக்களும் அவங்க செய்கிற வயலன்ஸை மட்டுமே அந்த டைரக்டரு ஷார்ட் பை ஷார்ட். இந்த ஒரு ஷாட்டில் பார்த்தீங்கன்னா வெற்றியோடைய டீம் செய்கிற ஒரு வயலன்ஸ், அதுக்கு அடுத்தது அந்த முருகனோட டீம் செய்கிற ஒரு வயலன்ஸ், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு டீம் செய்கிற ஒரு வயலன்ஸ். இதை மூணையுமே அடுத்தடுத்த சீனில் வச்சுட்டு நமக்கு படம் பார்க்கும்போது ஒரு பயங்கர எரிச்சலும் பயமும் இரிட்டேஷன் எல்லாம் கலந்து வர மாதிரி வருது. நான் ஏற்கனவே இந்த படத்தில் சொன்ன மாதிரியான ரிலாக்ஸான இடங்கள் அந்த ரெண்டு இடங்கள் மட்டும்தான். சரோ விவேக்கினுடைய பின்னணி இசை வந்து நிறைய பழைய பாடல்கள் எடுத்து இந்த படத்தினுடைய சீனில் போட்டு அதுக்கு தீனாவை டான்ஸ் ஆட விட்டுருக்காரு. அந்த இடங்கள் மட்டுமே இசையமைப்பாளர் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு நமக்கு ஞாபகப்படுத்துது. அதே மாதிரி இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவார் அபிலாஷ். இந்த படம் ஒரு இரவில் நடக்கிற மாதிரி காட்டியிருக்கிறதுனால நைட் எஃபெக்ட் வந்து நல்லாவே சூட் பண்ணியிருக்காரு. ஆனால் சீன் நல்லா இருந்திருந்தால் இவருடைய கேமரா ஒர்க்லாம் பேசப்பட்டிருக்கும். ManiTalks நேயர்களே, இந்த மாதிரியான படங்கள் எடுத்து எல்லாத்தினுடைய சிந்தனைகளும் எல்லாத்தோடைய பணத்தையும் விரயம் பண்ணுற எடுக்கிற முயற்சிகளை தவிர்த்துட்டு நல்ல கதைகளை எடுத்து வித்தியாசமான கதைகளை கொடுத்து ரசிகர்களை வந்து கொண்டாட வச்சா நல்லாயிருக்கும். ManiTalks நேயர்களே, இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.